Audio Jungle.
Ah, ready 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 ready.
போடாம சொல்ல சொல்லு. Hi hello வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மானாவாரி பட்டங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல பருத்தி ரகம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ இந்த ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி இந்த பட்டங்களில் போடக்கூடிய மானாவாரி மற்றும் தண்ணி கட்டக்கூடிய களைகளுக்கு ஏற்றக்கூடிய ஒரு சிறந்த பருத்தி ரகத்தை பற்றின ரிவ்யூ தான் இந்த ரிவ்யூ. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் Youtube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவில் each and every second is important for you. Skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை மறக்காமல் பருத்தி விவசாயம் பண்ணக்கூடிய உங்களோட நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் பருத்தியில் வந்து எந்த ரகம் சிறந்த ரகம், அதை எவ்வளோ பெஸ்ட்டான ரகத்தை சொல்லுங்கள் பிரதர் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தாங்க. ஸோ வழக்கமாக லாஸ்ட் டூ டு த்ரீ இயர்ஸாக வந்து there is no change. நிறைய கம்பெனிஸ் இருக்குது மார்க்கெட்டில். சிங்கிளாக நின்று வெயிட்டாக அடிச்சிருக்கக்கூடிய ஒரே கம்பெனி அப்படிங்கிறது யூஎஸ் அக்ரிசீட் தான். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். முதல்ல அதில் எழுபது அறுபத்தி ஏழு செவன் ஜீரோ சிக்ஸ் செவன் சொல்லிட்டு ஒரு ரகம் வந்தது. அது ரொம்பவே எக்ஸ்ட்ரா ரகம். அதுக்கப்புறம் ஃபோர் செவன் ஃபைவ் த்ரீ அப்படின்னு ஒரு ரகம் வந்தது. இந்த ஃபோர் செவன் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற ஒரு ரகம் தான் இந்த வருஷத்தில் எல்லா இடங்களுமே அவங்க சப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோர் செவன் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற ரகம் மற்ற நார்மலாக இருக்கக்கூடிய மற்ற என்ன கம்பெனி ரகம் இருந்தாலும் சரி, பேர் சொல்லக்கூடிய பெரிய பெரிய கம்பெனி ரகம் இருந்தாலும் சரி, அந்த ரகங்கள்ல இருந்து இந்த ஃபோர் செவன் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற ரகம் எப்படி வித்தியாசப்படுது, எந்த அளவுக்கு வேரியேஷன் ஆகுது அப்படிங்கிற பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஏன் ஃபோர் செவன் ஃபைவ் த்ரீ அப்படிங்கக்கூடிய இந்த யூஎஸ் அக்ரி சீட்ஸ் நிறுவனத்தை சார்ந்த இந்த பருத்தி விதை உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அஞ்சு காரணத்தை தான் நான் சொல்ல போகிறேன். நம்பர் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு காமன் அனௌன்ஸ்மெண்ட், இதுக்கு மாதிரிலாம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்த பருத்தியோட காஸ்ட் அப்படிங்கிறது இப்போ எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட எட்நூற்றி அறுபத்தி நாலு ஐம்பத்தி நாலு something eight fifty to eight sixty இந்த ரேஞ்சில் வந்து எம்ஆர்பி மாறி இருக்குது. ஸோ இந்த வருஷத்துல இருந்து ஃபார்மர்ஸ்க்குலாம் இந்த ப்ரைஸில் தான் வந்து இது வந்து கிடைக்கும், லைக் வந்து பருத்தி வந்து கிடைக்கும். ஒரு ஏக்கராவுக்கு பரிந்துரை அப்படிங்கிறது ரெண்டு அடி, சரி ரெண்டு பாக்கெட் அப்படிங்கிறது சொல்கிறோம். இடைவெளி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிபெண்டிங் அப்பான் ரெண்டரைக்கு ரெண்டரில் ஆரம்பிச்சு மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டரை, மூன்றைக்கு மூணு, மூணுக்கு மூணு, நாலுக்கு மூணு கூட சில இடங்களா வைக்கிறாங்க. டிபெண்டிங் அப்பான் அதோட இதை பொறுத்து இடைவெளி வைக்கிறாங்க. இரிகேஷன் பத்திர பொறுத்த வரைக்கும் நீங்கள் மானாவாரியாக போனாலும் சரி, தண்ணி கிட்ட பயிராக இருந்தாலும் சரி, ஏக்கராவுக்கு ரெண்டு பாக்கெட் அப்படிங்கிறது அதிகபட்சம் போதுமானதாக இருக்கும். ஸோ கெனாப்பி தாவரத்தோட முழு எவ்வளோ தூரம் வந்து இடத்த அடைச்சிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடத்தை அடைக்கும் திறனை வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து வத வதன்னு செடி இல்லாமல் அதிகப்படியான காய்களை கொண்டது. இது நூறு நாளுக்குள்ள நூறு பருத்தி வைக்கும் அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம். ஸோ நிறைய விவசாயிகளுக்கு வந்து எழுபது அறுபத்தேழு கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபோர் செவன் ஃபைவ் த்ரீ ரகம் வந்து மற்ற ரகங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபோர் செவன் ஃபைவ் த்ரீ ரகம் வந்து நிறைய இடங்கள்ல நூறுக்கும் மேற்பட்ட காய்களை கொடுத்துருக்கு. அதுக்கான பிக்சர்ஸ் நான் மேலே கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து காய் ரொம்பவே பெருவாட்டு. இன்னொன்று நூறு நாளில் நூறு காய் அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் தான். மற்ற ரகங்கள் இல்லாத ஒரே ஒரு ஃபெசிலிட்டி இதுதான்.
ஆந்திராக்களில், தெலுங்கானாவில், இன்னமும் யுனைடெட் ஆந்திராவில் இன்னும் இது பேர் வந்து நூறு நாள் பருத்தி அப்படின்னு பேர். சரியான டிமாண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ரகம் இந்த ஃபோர் செவன் ஃபைவ் த்ரீ அப்படிங்கக்கூடிய ரகம். இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சொலைக்கு ஒரு இதுல பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு சொலை இருக்கும். ஒரு ஒரு பருத்திக்குள்ள ஒரு சொலை பருத்திக்குள்ள பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு சொலை இருக்கும். ஒரு சொலைக்குள்ள குறைஞ்சது ஏழுல இருந்து எட்டு கொட்டை அப்படிங்கிறதுனால ஒரு நாலுல இருந்து அஞ்சு சொலை ஒரு சொலைக்குள்ள பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஆறுல இருந்து எட்டு கொட்டை இருக்கிறதுனால ஐம்பதுக்கும் மேற்பட்ட பருத்தியோட கவுண்ட் வந்து ஒரு இதுக்குள்ள இருக்கும். ஸோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு இதோட ஒரு ஒரு சின்ன ஒரு கப்பாஸ் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு சின்ன ஒரு பருத்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம் வரைக்குமே வெயிட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த அளவுக்கு வந்து உள்ள கொட்டையோட வெயிட் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா லிண்டோட லென்த் பார்த்தீங்கன்னா இருக்கலே ஹை குவாலிட்டி லென்த் வர வாய்ப்பு இருக்கும். ஸோ அவுட் ஆஃப் டோட்டல் இதில் இருபது டு நூறு முப்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி லிண்ட் ஹைட்டில் வரதுனால ரொம்ப தரமான மில்கி ஒயிட் கலர் நல்லா பார்க்க பால் போன்ற நல்லா தூய எடுக்கிறதுக்கு ஈஸியும் கூட. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள பாசிபிலிட்டி. இன்னொன்று நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பஞ்சு வந்து ஒட்டிக்கும். இப்போ எடுக்கிறது வந்து பிச்சு பிச்சு எடுக்க வேண்டியதாக இருக்கும். இது மலர்ந்து வெடிக்கும் அப்படிங்கிறதுனால ஈஸியாக பிக்கிங் அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு பறிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். மிஷினில் வச்சு பறிக்கிறவங்களுக்கும் இந்த இந்த பருத்தி வந்து ரொம்பவே சூட்டபிளான ஒன்றா இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் என்ன பெரிய பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரகம் அப்படிங்கிறது அதிகப்படியான இலக்கட்டு இருக்காது. ஸோ காய்கள் தான் ரொம்ப பெருசாக நிறைய இடங்கள் இருக்கும். இலக்கட்டு அதிகமாக இல்லாதனால சாருந்து பூச்சிக்கான இந்த த்ரிப்ஸ், ஏஃபிட்ஸ், மீலிபக், ஜாசிட்ஸ் இந்த மாதிரி அஸ்வினி, வால்பேனு, பேனு இந்த மாதிரி இருக்கக்கூடிய மஞ்சள் பேனுலாம் இருக்கக்கூடிய மருந்துகள் அடிக்க செலவு அப்படிங்கிறது குறையும். நார்மலாக மற்ற ரகங்களுக்கு நீங்கள் ஒரு அஞ்சு மருந்து ஆறு மருந்து அடிக்கிறீங்கன்னா இந்த ரகங்கள் வந்து குறைஞ்ச ஒரு ரெண்டு மருந்து மூணு மருந்துலேயே போதுமானதாக இருக்கும். வென் இப்போ ப்ராப்ளம் இருந்தால் மட்டுமானது. ஸோ பெனிஃபிட் அப்படின்னா ஸோ இதோட ஓவரால் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்பொழுது ஈல்டு வைஸ் ப்ளஸ் வந்து மருதாம்பு அப்படிங்கிறப்போ ரெஜுனேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். மருதாம்பு விட்டு மருதாம்பு விடும்போதும் சரி கட்டை வெட்டி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மருதாம்பு வந்து நல்ல இடங்க நிறைய இடங்கள்ல நல்லாவே வந்துட்டு இருக்கு. ஸோ இதோட அதிகபட்ச உச்சபட்ச ஈல்டாக என்ன எடுத்துக்காங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு குவிண்டால் வரைக்குமே இந்த டெல்டா மாவட்டங்களில் இந்த ரகங்கள் எழுபது அறுபத்தில் எடுக்கிறாங்க. ஸோ நார்மல் ஈல்டு அப்படிங்கிறது பன்னெண்டுலேருந்து பதினாலு குவிண்டால் அப்படிங்கிறது நார்மல் ஈல்டாக இருக்குது. ஸோ மத்திய மாவட்டங்கள் எடுக்கிறாங்க. அதிகபட்சமாக டெல்டாவில் தான் வந்து இருபத்தி ரெண்டு குவிண்டால் வரைக்கும் கிட்டத்தட்ட two point two metric ton வரைக்குமே வந்து இதில் ஈல்டு எடுத்துருக்காங்க. ஸோ இதான் அதிகபட்ச உச்ச ஈல்டு அந்த ப்ரொடக்டிவிட்டி அப்படிங்கிற கேட்டகரியில் தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் ரெக்கார்டு ஈல்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த வருஷம் பருத்தி நல்ல விலை விற்கும் அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன் ப்ரொடக்ஷன் சரி ப்ரிடிக்ஷன் எல்லாத்த ஆங்கிளுமே இருக்குது. இன்னொன்று ஆங்கிள் பார்க்கும்போது அந்த ப்ரொஜெக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்பொழுது கண்டிப்பாக வந்து மக்காச்சோளத்துக்கு ஈக்குவலாக வந்து கொஞ்சம் ஹைட்டாக நல்லா விலை ஏறி ஸோ பட் ஏன்னா நிறைய இடங்களில் வந்து பருத்தி போகிறவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கிறதுனால ஸோ டெஃபினட்டாக நல்ல விலை விற்கும் அப்படிங்கிறத சொல்லி ஆசைப்படுறேன். ஆவணி புரட்டாசி ஐப்பசி பட்டங்களில் பயிர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க, மானாவாரி வைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பருத்தி போங்க. அது பர்டிகுலராக இந்த யூஎஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஃபோர் செவன் ஃபைவ் த்ரீ ரகம் போகிறதுங்கிறது ரொம்பவே பெஸ்ட் அப்படிங்கிறது மூலம் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ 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 டாட் பச்சை டாட் அப்படிங்கிற வெப்சைட்டில் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சை மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக you top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். கீழே ஏதாவது டவுட் இருந்தது, வேறு ஏதாவது ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ தேவைப்படுதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை பார்த்துட்டு ரிப்ளை கொடுக்க காத்திருக்கிறாங்க. So thank you so much.